ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி பரக்காத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்போதுமே உங்கள்கிட்ட வீடியோவில் பகிர்ந்துக்கிறது வந்து நான் என்னென்ன வேலை பார்க்குறேன், வீட்டில் என்னென்ன சமைக்கிறேன் அப்படிங்கிறத தான் நான் உங்கள்கிட்ட எப்போதுமே பகிர்ந்துக்கிடுவேன். இன்றைக்கி வந்து ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் அதை தான் இன்றைக்கும் பகிர்ந்துக்க போகிறேன். இன்றைக்கி காலையில் நான் எழுந்த உடனே ஒவ்வொரு பெண்களுக்கும் முதல்ல வீட்டு வேலைகள், வீட்டில் என்னென்ன நடக்குது அதெல்லாம் அனுசரித்து அதெல்லாம் சமாளித்து என்ன குழம்பு வைக்கணும், என்ன வீட்டில் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது பெரிய ஒரு போராட்டம் பெண்களுக்கு. அதில் நானும் ஒருத்தி. இன்றைக்கி நான் என்னென்ன போராடினங்கிறத நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து காலையில் எழுந்திரிச்சிட்டு டீலாம் போட்டு குடிச்சிட்டு, சாரி இன்றைக்கி டீ நான் போடல, என் மைனி போட்டு தந்தாங்க. ஏன்னா எனக்கு உடம்பு சரியில்லை, நான் ரெஸ்ட்டில் தான் இருக்கேன். அதனால் மைனி போட்டு தந்தாங்க. இன்றைக்கி அவங்க கையால் தான் காலையில் டீ குடித்தேன். மதியம் காலையில் வந்து இட்லியை வச்சாங்க. இட்லியை வச்சு சட்னி தான் வச்சாங்க. ஏன்னா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி நம்ம வந்து வேறு ஏதாவது கிழமைன்னா சாம்பார் காலையில் வச்சோம்னா அதையும் மத்தியானத்துக்கு எடுத்துக்கிடுவோம். இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமைனால கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் கறி இருக்கும். அதே போல் எங்கள் வீட்டில் மட்டன் எடுக்கலாம் பார்த்தா மட்டன் யாருக்கும் பிடிக்காது. சிக்கன் தான் எடுக்க சொன்னாங்க. அதனால் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் மதியம் சாப்பாடு. இன்றைக்கி வந்து சிக்கன் குழம்பு உருளைக்கிழங்குலாம் போட்டு ஒரு சால்னா மாதிரி வச்சிட்டோம்னா நைட்டு சப்பாத்திக்கு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி உருளைக்கிழங்கு போட்டு கொஞ்சம் கோழி போட்டு சிக்கன் போட்டு அதில் சால்னா வச்சாச்சு. அப்புறம் கொஞ்சம் சிக்கன் 65 மாங்காய், அவ்வளோதான் இன்றைக்கி மதியம் சாப்பாடு. இன்றைக்கி நைட்டு வந்து சப்பாத்தி. இதுதான் எங்கள் வீட்டில் சாப்பாடு. நாங்கள் கோழி சால்னா எப்படி பண்ணுவோன்னா, அதில் வந்து நாங்கள் கோழியை கழுவுனோடனே மஞ்சள் பொடி, தயிர், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு இவ்வளோ போட்டு கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருவோம். ஊற வச்சதுக்கப்புறமா பல்லாரி நல்லா பொடிசாக ஒரு 1 கிலோ கறியாக இருந்தால் ஒரு 5 பல்லாரி, பெரிய பல்லாரியாக இருந்தால் எடுத்துப்பேன். அது ஒரு 4 தக்காளி, ஒரு 4 மிளகா, கொஞ்சம் மல்லி இலை, அப்புறம் சால்னா மாதிரி வைக்கிறனால ஒரு 1/4 கிலோ உருளைக்கிழங்கு இவ்வளோ எடுத்து வச்சுருப்பேன். எடுத்து வச்சுட்டு ஆயிலை ஊற்றிட்டு நல்லா சூடான உடனே 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன பட்டை நுணுக்கி போட்டு முழுசாக அது போட்டுட்டு அப்புறமா வந்து ஒரு பிரிஞ்சி இலை அதையும் போட்டுட்டு பல்லாரி நல்லா வெட்டி வச்சுருப்போமா, அந்த பல்லாரி அதில் போட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கி பொன்னிறம் வதங்கக்காக கொஞ்சம் உப்பு போடுவோம். அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு தக்காளி எல்லாம் தட்டி நல்லா வதக்கிட்டு மிளகாயெல்லாம் போட்டு நல்லா அந்த நல்லா ஒரு உப்பு போடுறதுனால நல்லா ஒரு செவந்த நிறம் வரும். அது வந்த உடனே நம்ம அதை அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சம் காணு நம்ம திரிச்சு வைப்போம்னா கரம் மசாலா வீட்டிலே திரிச்சு வைப்பேன் நல்லா, அந்த மசாலாவை அதில் போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டோம்னா நல்ல ஒரு வாசம் வரும். அதில் நம்ம கலந்து வச்சுருக்கோம்ல கறி, அதை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அந்த இதிலே கொஞ்சம் வேகணும். மூடி வச்சு லோ ஃப்ளேம் வச்சு ஊற வச்சிடணும். சாரி, நல்லா வதக்கி நம்ம வந்து ஸ்லோவாக அடுப்பை வச்சுட்டு வேக விடணும். வேக விட்டோன்னா அது நல்லா தண்ணி பிரிஞ்சு வரும். அந்த நேரத்தில் நம்ம வந்து மசாலா போடணும். என்னெல்லாம் போடணும்னா மஞ்சள் பொடி ஏற்கனவே நம்ம அந்த கறியில் கலந்து வச்சுருக்கோமோ, அதனால் வத்தப்பொடி, மல்லிப்பொடி, ஜீரகப்பொடி, பெருஞ்சீரகப்பொடி, மிளகு பொடி இவ்வளோ போட்டு நல்லா அதில் போட்டு பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கணும். அந்த கறியில் வதக்கிட்டு நம்ம கலந்து எடுத்து வச்சுருக்க தண்ணி நம்ம எவ்வளோத்துக்கு தண்ணி வேணுமா, இல்லைனாக்கி சுக்கா மாதிரி வைக்கிற போகிறோமா, எது நமக்கு எது பிடிக்கும் அன்றைக்கி வைக்கணும்னு நினைக்கிறோமோ அதுபடி நம்ம அதில் தண்ணியை கலந்து விட்டுறணும். நான் இன்றைக்கி சால்னா வச்சனால தண்ணி கொஞ்சம் நிறைய வச்சு விட்ருக்கேன். நல்லா கொதி வந்தோடனே ஒரு அரை மூடி தேங்காய், நம்ம எவ்வளோத்துக்கு சால்னா வேணுமோ அவ்வளோத்துக்கு தேங்காய் அரைச்சி அதில் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு பச்சை வாடை போனோன்னா மல்லி இலையை வெட்டி வச்சுருப்போம்ல, அதை நல்லா தூவிடணும், இறக்கி வச்சிடணும். அது நம்ம கறி போடும்போதே உருளைக்கிழங்கையும் அதிலே போட்டு நம்ம வேக வச்சிடணும். ஏன்னா உருளைக்கிழங்கும் கொஞ்சம் சில உருளைக்கிழங்கு சீக்கிரம் வந்துடும், சில உருளைக்கிழங்கு கொஞ்சம் கல் மாதிரி கிடக்கும். அதனால் அப்படி வேக வச்சுருங்க. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சிக்கன் கறி சால்னா. இது சால்னா. நாங்கள் வந்து இது வேணால் மற்ற இது அது வந்து நம்ம சுக்கா வைக்கிறதா இருந்தால் அது வேறு மாதிரி செய்வோம். மசாலா எல்லாம் ஒன்று தான், ஆனால் கொஞ்சம் வித்தியாசம் வரும், அவ்வளோதான். இது இன்றைக்கி எங்கள் வீட்டில் இப்படி தான். அப்புறம் சிக்கன் 65 மசாலா போட்டு அதை பொரித்து அதை தனியாக எடுத்து வச்சிருவோம். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சம் உடம்புக்கு பரவாயில்ல. இன்னும் 2 நாள் இருந்துச்சு நானே வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.